ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நேரமாக ஃபேமிலியோட எங்கடா கிளம்பிட்டேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? பழனி போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. என்னோட தம்பி வந்திருந்தான். அவங்க மாமா கூட பாப்பா ரெண்டு பேரும் முன்னாடி வந்து போயிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோங்க. கல்யாணம் முடிஞ்சதுமே மாமா வந்து என்ன பழனி கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இத்தனை வருஷத்துல போகவே முடியலங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாமி வந்து நம்மள எப்போ அந்த இடத்துக்கு வந்து வரணும்னு சொல்லி நினைக்குதோ அப்பதான் நம்ம அந்த இடத்துக்கு வந்து போக முடியும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் இருக்குங்க. கல்யாணம் முடிஞ்சதும் போறேன்னு சொன்னீங்க. இப்போ என்னோட பாப்பா பிறந்து குட்டி பையன் பிறந்து எல்லாம் ஸ்கூல் போகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதாங்க கோவிலுக்கு வந்து வாங்க அப்படின்னு சொல்லி சாமி கூப்பிட்டுருக்க மாட்டிருக்கு. இத்தனை வருஷத்துல எத்தனையோ நாள் பிளான் பண்ணியிருக்கோம், நான் இந்த வாரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் பண்ணுவோம். ஆனால் அது ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சுங்க. அம்மா வந்து கேஎஸ்ஆர் காலேஜ் தாங்க படித்தாங்க. இந்த கேஎஸ்ஆர் பஸ்ஸில் தான் டெய்லி காலையில் 7 மணிக்கு கிளம்புவாங்களாமா. அந்த பஸ்ஸை பார்த்ததும் மாமா வந்து அந்த காலேஜ் லைஃப் பற்றி பேசிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. வண்டி கொண்டு போய் ஸ்டாண்டில் விட்டுட்டுங்க சங்ககிரி டு ஈரோடு பஸ் வந்து ஏறியாச்சுங்க. ஈரோடு பஸ் வந்து போகும்போது லைட்டாக கூட்டம் இருந்துச்சு. ஈரோடு டு பழனி பஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சுங்க. 8:30க்கு மேலே தான் ஈரோட்டில் வந்து பஸ் ஏறணும். சாப்பாடு வந்து காலையில் நேரமாக லெமன் சாப்பாடும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணிட்டு போயிருந்தோம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேயே பஸ்ஸில் உட்காந்து சாப்பிட்டுங்க. அதுக்கப்புறம் தான் போய் ட்ராவல் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணோம். பாப்பா வந்து இன்னைக்கு ஸ்கூல் இருந்துச்சு, லீவ் சடனாக லீவ் சொல்லிட்டு பழனி வந்து கிளம்பியாச்சு. பாப்பா தம்பி எல்லாருமே ஈரோடு பஸ் ஏறும்போது ரொம்ப பயந்துட்டு ஒரு மாதிரி அமைதியாக ரொம்ப சைலண்டாக இருந்தாங்க. ஆனால் ஈரோடு டு பழனி போகிற வழியில பாதி வழி போகிற வரைக்குமே அப்படிதாங்க இருந்தாங்க. அதுக்கு மேலே அவங்க சேட்டை வந்து தாங்கவே முடியல, பயங்கரமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. டிராவலிங் டைம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து எப்பயுமே அந்த விண்டோ சீட் தாங்க, அதை நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம் இல்லைங்களா. அதனால நான் விண்டோ சீட்டை பிடிச்சி உக்காந்தாச்சு. பக்கத்தில் குட்டி பாப்பா தம்பி எல்லாம் மாற்றி மாற்றி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் என்னோட தம்பி வந்து என்னோட பக்கத்தில் உட்காந்துருந்தான். மாமா சின்ன பாப்பா எல்லாம் முன்னாடி உட்காந்துருந்தாங்க. அது மாதிரி தாங்க பிளான் பண்ணி உட்காந்துட்டு போனோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுங்க. பழனி போய் ரீச் ஆகிறதுக்கு மணி 11:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்து அடிவாரம் வரைக்கும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோங்க. நடந்து போயிட்டு அடிவாரத்துக்கு போகிற வழியில ஒரு முருகன் கோயில் இருக்கும் இல்லைங்களா, அந்த முருகன் கோயிலில் போய் சாமியெல்லாம் உள்ள போய் திருப்தியாக கும்பிட்டு வெளியே தம்பி வந்து சாப்பிடலன்னு சொன்னான். அதனால வெளியே உட்காந்து கொண்டு போன சாப்பாடே கொஞ்சம் மீதி இருந்துச்சுங்க. உட்காந்து எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு குட்டி பாப்பாலாம் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் ஸ்கூல் படிக்கிறப்ப பழனி வந்ததுங்க. இப்போ பழனி வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே லைட்டாக புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. எங்கள் ஊர்லங்க வருஷம் வருஷம் பங்குனி உத்தரத்தப்ப காவடி எடுத்துட்டு மலைக்கு வந்து போவாங்க. 2-3 லாரிக்கு மேலே போகுங்க. எந்த லாரி வேணாலும் போகலாம். காவடியுமே ஒரு காவடி இல்லைங்க, 2-3 காவடி போகும், மாற்றி மாற்றி போவாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப வந்தது. காவடியில் வந்தோம் அப்படின்னா அங்கே போய் ஆத்தங்கரையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பழனி மலைக்கு வந்து ஏறுவாங்க. அது மாதிரி போனதுங்க. இப்போ வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. தம்பி இவங்க அப்பா எல்லாமே அடிக்கடிக்கு வந்திருக்காங்களாமா.
எங்கள் வீட்டுக்காரருக்கு முருகன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசாக இருக்கும்போது கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு பழனிக்கு வந்து வருவாங்களாமா. அதை பற்றி சொல்லிட்டு நல்லா ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தேங்க. ஒரு மைனஸ் பாயிண்ட் சின்ன வருத்தம் என்னன்னா, மேலே வந்து மொபைல் கொண்டு போகலைங்க. மேலே வந்து மொபைல் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால கீழேயே மொபைல் வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வாங்கி வச்சதுக்கப்புறம் ரோப் கார் இருக்கும் இல்லைங்களா, அந்த ட்ரெயின் மாதிரி, அதில் தாங்க போனோம். ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணியிருப்போங்க. நல்லா ஜாலியாக தாங்க இருந்துச்சு. நான் அதில் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நல்லா சாப்பிட வச்சு என்ஜாய் பண்ணிட்டு கோயிலுக்கு மேலே போனதும் ஒரு 10 நிமிஷம் கூட இல்லைங்க, டைரெக்டாக சாமி வந்து பார்த்துட்டோம். அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அன்றைக்கி வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால 10 ரூபா டிக்கெட்டில் தாங்க போயிருந்தோம். அதில் போனதும் ஒரு பட்டி கூட திறந்து விடலைங்க, டைரெக்டாக சாமி போய் பார்த்தாச்சு. அந்த சுற்றி சுற்றி போகும் இல்லைங்களா லைனில், அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு 5 நிமிஷத்தில் சாமிக்கு பக்கமாக போயிட்டோம். அங்கே சாமிக்கு பக்கமாக போய் ஒரு ஓரமாக நின்று ஒரு 10 நிமிஷம் மட்டும் சாமி நல்லா பார்த்துங்க, ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்தோம். நாங்கள் சாமி பார்க்குறப்ப மணி ஒரு 3 மணிக்கு பக்கமாக இருக்குங்க. ராஜசபையில் ராஜா வேடத்தில் வந்து முருகர் சாமி வந்து பார்த்தேங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு சாமி பார்க்கும்போது. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. உங்களை வந்து பார்க்க வரத்துக்கு வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் துக்கம் எல்லாமே சாமி கூட வந்து ஷேர் பண்ணிட்டு அடுத்த வேண்டுதல் ஒன்று வச்சுட்டு இருந்திருக்கேங்க சாமி கிட்ட. அதை வந்து நிறைவேனதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். சாமி நல்லா திருப்தியாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேயும் மேலே அன்னதானம் வந்து போடுவாங்க இல்லைங்களா, அங்கே ஒரு அரை மணி நேரம் மட்டும் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து வந்தாச்சுங்க. கீழே வரும்போது நடந்தே வந்துட்டேங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு கூட இல்லைங்க. இறங்கும் போது நல்லா படபட படபடன்னு சீக்கிரமாக இறங்கிட்டோம். நம்ம வீட்டு குட்டி வண்டுங்க 3 பேருமே அவங்களே இறங்கிட்டாங்க. அவங்கள யாரும் தூக்கவே இல்லைங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இறங்கிட்டாங்க. போகும்போது நெட்டு படியாக இருக்கும் இல்லைங்களா, ஏறத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயின் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து போயிட்டோம். கீழே வந்ததுக்கு அப்புறம் அந்த குட்டி கார் மாதிரி ஒரு ஸ்டாப்ல இருந்து இன்னொரு ஸ்டாப் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அது வந்து இருக்குங்க. அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ தான். அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஏறிக்கலாம். அதில் போயிட்டு குழந்தைங்களுக்கு தேவையான வளையல், பொட்டு, பாசி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை எல்லாமே வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. பாப்பா குட்டி பையன் எல்லாருமே பெரிய பெரிய பொம்மையாக கேட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு வந்து டிராயிங் பண்ணுறதுக்கு வந்து புக் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அது வந்து பாப்பாவுக்கு 2 எடுத்து வாங்கி கொடுத்துட்டு குட்டி பையனுக்கு மட்டும் அந்த டாக்டர் செட் இருக்கும் இல்லைங்களா, அது ஒன்று வாங்கி கொடுத்து இன்னொரு பொம்மை வந்து லைட் எரியிற மாதிரிங்க, அந்த பொம்மை வந்து வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ரெண்டும் 2500க்கு பக்கமாக ஆயிடுச்சுங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த செலவு. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம்னாவே கொஞ்சம் பணம் அதிகமாக எடுத்துகிட்டு போகணும் இல்லைங்களா, அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணம் கொஞ்சம் சேர்த்து தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். பஞ்சாமிர்தம் வந்து ஒரு 5 பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு எல்லாமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு பஞ்சாமிர்தம் ஒரு 5 பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. அதுக்கப்புறம் குல்கண்டு, இந்த கல்குண்டுங்க, பேர்ச்சம்பழம் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேங்க.
விபூதி, அதுக்கப்புறம் வந்து குங்குமம் எல்லாமே ஒவ்வொரு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துருந்துங்க. போகிறப்போ ஒரு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா சாமி கும்பிட்டு அதை வந்து இடுறப்ப அவ்வளோ மணமாக இருக்குங்க. பழனி மலையில் வாங்குற அந்த திண்ணீர் வந்து ரொம்பவே மணமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம வீட்டு குட்டி பாப்பாங்களுக்கு வாங்கினதுங்க. வளையல் வந்து ஒரு 5-6 செட்டு இருக்குங்க. நிறையா வளையல் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். வீட்டுக்கு வரத்துக்கு மணி ஒரு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வந்ததும் எல்லாரும் படுத்து நல்லா தூங்கி முழிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பாப்பாக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குங்க. அதனால கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சிட்டோம். குழந்தைங்களுக்கு கையில் கட்டுறதுக்கு கயிறுங்க, அதுக்கப்புறம் கிளிப்பு, பொட்டு, இந்த சாந்து பொட்டு மாதிரி இருக்கிறது, நெகப்பாலிஸு, அதுக்கப்புறம் இந்த பாசி மட்டும் ஒரு 2 செட்டாட்டம் வாங்கிட்டு வந்துருந்தேங்க. கொஞ்சம் சிம்பிளாக தாங்க பாசியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்திருந்தோம். ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிம்பிளான பாசி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வளையல் கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டு போங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தேங்க. எனக்குன்னு சொல்லி பெருசாலாம் இது வாங்கலைங்க, கிளிப் மட்டும் தான் எனக்குன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். பழனி மலை கீழே அடிவாரத்தில் பார்த்தோன்னா அவ்வளோ கடைங்க. கடை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஒரு கடையில் பூந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் பார்த்தோன்னா அத்தனை இருக்குங்க. வளையல், பாசி, பொட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. சரி நம்மளுக்கு ஏதோ வாங்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தரலான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. ஃபேன்சி ஐட்டம் இருக்கிற கடையில் மட்டும் பூந்துட்டோம் அப்படின்னா பில்லு வந்து எகிரிடுங்க. இந்த கடையில் மட்டும் 450 ரூபாய்க்கு பக்கமாக பில் ஆயிடுச்சு. ஏன்னா அம்மாவுக்கு, அத்தைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அம்மாவுக்கு வாங்கின வளையலெல்லாம் தம்பி வந்தாங்க இல்லைங்களா, தம்பிகிட்ட வந்து கொடுத்து விட்டுட்டேன். அத்தைக்கு வாங்கின பொருளெல்லாம் தனியாக வச்சுருக்கேங்க. பழனி கோயிலில் கீழே பார்த்தோன்னா அவ்வளோ கொய்யாப்பழம் கூட கூடையாக வச்சுட்டு விற்கிறாங்க. 5 கிலோ வந்து 100 ரூபான்னு சொல்லிட்டுங்க. ஆனால் அந்த 5 கிலோலாம் இருக்காதுங்க, ஒரு 4 கிலோ தான் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா கூட வந்து சின்னதாக தான் இருக்குது. நாங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோங்க. இதுதாங்க பாப்பாவுக்கு வாங்கின டிராயிங் புக்கு. பெரிய பாப்பா டாக்டர் செட் எடுத்து வச்சுட்டா, சின்ன குட்டி அந்த கிச்சன் செட் எடுத்து வச்சுட்டா, குட்டி பையன் அந்த கார் 6 கார் இருக்கிற மாதிரி ஒரு செட் ஆஃப் பொம்மை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. 3 பேரும் 3 தூக்கிட்டாங்க. ஒரு பொம்மை எவ்வளோன்னு சொல்லி கேட்டால் 100 ரூபாங்கிறாங்க. 3 பொம்மையும் சேர்த்து கேட்டோம் அப்படின்னா 300 ரூபான்னு சொல்கிறாங்க. அதனால பாப்பா கிட்ட 2 இதையும் பிடுங்கி கீழே வச்சுட்டுங்க. குட்டி பையனுக்கு மட்டும் டாக்டர் செட்டு மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு, நீங்கள் 2 பேரும் டிராயிங் புக் வாங்கிக்கோங்கடா, நான் கலர் பென்சில் வாங்கி தரேன், கலர் பண்ணுவீங்க, பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரே நாளையில் எங்கே கிடக்குதுன்னே தெரியாதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டாக்டர் செட்லேயே பாதி கூட இல்லைங்க. நைட் வந்ததும் எல்லாம் பிச்சு போட்டு எங்கே போச்சுன்னே தெரியல. 2-3 பொம்மை தான் இருந்துச்சு. இது வந்து அத்தைக்கு வாங்கிட்டு வந்ததுங்க. இந்த வீடியோ பாப்பாலாம் ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் எடுத்த வீடியோங்க. பாப்பாவெல்லாம் ஒரு வழியாக எப்படியாவது ஒன்று ஹோம்ஒர்க்லாம் பண்ண வச்சுங்க. ஸ்கூல் கிளப்பி கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சுங்க. விட்டுட்டு வந்தால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. சரி அதெல்லாம் துவைச்சி போடலான்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு சுத்தமாக துவைச்சி காய வச்சாச்சுங்க.
கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டிருந்தேங்க. அதை எல்லாமே மோடம் போட்டுட்டு இருக்கிறதுனால காயவே இல்லை. சரி காயிட்டோன்னு சொல்லிட்டு அதையும் எடுக்கலைங்க. இன்னொரு நாள் வெயிலில் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆட்டுக்கடி தரையும் சுத்தமாக கூட்டி விட்டுட்டு காட்டில் போயிங்க பில்லு இருந்துச்சுங்க, கொஞ்சம் இழுத்துட்டு வந்து ஆட்டுக்கும் வச்சாச்சுங்க. ஒரு நாள் கொஞ்சம் வெளியே போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. அடுத்த நாள் அந்த வேலையெல்லாம் சுத்தமாக செஞ்சு வீட்டை வந்து நம்ம கண்ட்ரோல்குள்ளே கொண்டாருங்காட்டியும் அப்பப்பப்பா படுற பாடு இவ்வளோதான் இல்லைங்க, எதுக்குடா வெளியே போனோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுதுங்க. வெளியே ஹால்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சுங்க. மா போட்டு விடலான்னு சொல்லிட்டு சுத்தமாக மா போட்டு விட்டாச்சு. பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஆனாலுமே எனக்கு வேலை வந்து முடியவே இல்லை, அவ்வளோ வேலைங்க. பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வந்ததும் பேக்லாம் எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். காலையிலிருந்து வேலை செஞ்சு பயங்கர டயர்டாக இருக்குது. ஏதாவது சிம்பிளாக சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து பார்த்தா மாவு வந்து கொஞ்சமாக இருந்துச்சுங்க. சரி தக்காளி தொக்கு மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்குங்க. கொஞ்சமாக குக்கரில் எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறங்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறங்க தக்காளி வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குங்க. கொஞ்சமாக தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். மசாலாலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது கூடயே இன்னும் கொஞ்சம் காரத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் இந்த சில்லி மசாலா இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டுங்க. ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி கடையில் ரெடிங்க. இது கடைஞ்சும் சாப்பிட்லாம், சும்மா அப்படியே மசிச்சு விட்டும் சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், சீக்கிரம் கட கட கடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தோசை வந்து ஊற்றிட்டு இருக்கேங்க. பால் வந்து இன்னும் வாங்கிட்டு வந்து வச்சது காய வைக்காத இருக்குது, அதெல்லாம் இன்னும் காய வைக்கணுங்க. 2 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே மசிச்சு விட்டு சாப்பிட்லாம், நல்லா மற்ற வச்சு கடைஞ்சி விட்டும் சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி கடைஞ்சிக்கிறேங்க. கடைஞ்சிட்டு தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா இன்னொரு தோசை குட்டீஸ் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இடையில அந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் கடிப்படுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
குட்டீஸ்க்கெலாம் தோசை ஊற்றி கொடுத்ததுக்கப்புறங்க மாமா வந்து ஒரு எக் தோசை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தாங்க போட்டுட்ருக்கேன். சின்ன பாப்பாவுக்கு எக் தோசைனா சுத்தமாக பிடிக்காது. ஆனால் பெரிய பாப்பாவுக்குனா எக் தோசைனா ரொம்ப பிடிக்குங்க. மாமாவுக்கு ஒரு தோசை, குட்டி பாப்பாவுக்கு ஒரு தோசைன்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு இருக்கேங்க. நல்லா சிம்மில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா தோசை நல்லா சூப்பராக முருகலாக வருங்க. சைடில் அப்படியே மெதுவாக எடுத்து விட்டதுக்கப்புறம் திருப்பி போட்டு பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான எக்கு தோசை ரெடிங்க. சிம்பிளாக நைட்டு சாப்பாடு செஞ்சு முடித்து சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படா போய் தூங்கலாங்கிற மாதிரி உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் எது மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தாங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ என்னால் மேக் பண்ணி போட முடியும். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.